ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மஹாளய பக்ஷ அமாவாசையை பற்றிய சிறப்பு பதிவு. மஹாளய பக்ஷ அமாவாசையை பற்றி நம்ம வருடந்தோறும் பதிவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த வருஷம் மஹாளய பக்ஷ அமாவாசை எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் நாம் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணலாம், எந்த நேரத்தில் படையல் போட்டு வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் மாதந்தோறும் அமாவாசையில் எங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கோம். கூடவே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மகாலயபக்ஷ அமாவாசையிலையும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். அதோட அவர்கள் இறந்த திதியில வருடந்தோறும் அந்த வருகின்ற அந்த திதியிலையும் வழிபாடு செய்யத்தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம்தான் அது. ஏன்னா நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு செலுத்த வேண்டிய நன்றி கடன் தான் இது. மோட்சகதி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நாம் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்கள் ஆன்மாவை சாந்தப்படுத்தி அவர்கள் நற்கதி அடையிறதுக்கு ஒரு வழியாகத்தான் நாம் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணுறோம். அந்த வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வருடமுமே பதிவில் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதாவது முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது நாம் மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளையுமே வளமாக நிம்மதியாக வாழ வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். முன்னோர்களினுடைய ஆசி அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் தான் நம்முடைய குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஒரு வகையில் குலதெய்வமும் கூட நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஆக முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால் தான் நம்மளுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டுமே நாம் செய்கின்ற பிற வழிபாடுகளினுடைய பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம தினமுமே நித்திய பூஜை செய்கிறோம் இல்லையா? நமக்கு இஷ்டமான கடவுளுக்கு, நம்முடைய குலதெய்வத்துக்கு, பின்ன பிற தெய்வங்களுக்கு எல்லாமே நாம் தினமுமே வழிபாடு செய்கிறோம். பஞ்சமியில் நமக்கு வாராகி வழிபாடு செய்கிறோம், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்கிறோம், சரஸ்வதி வழிபாடு செய்வோம், முருகர் வழிபாடு செய்வோம். எந்த கடவுளாக இருந்தாலும் நாம் நித்தியமும் வழிபாடு செஞ்சுட்டு தான் இருக்கோம். அந்த தெய்வங்களுடைய, நம்ம இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடுகளினுடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை, குலதெய்வத்தினுடைய அனுமதி இல்லை அப்படின்னா எந்த தெய்வங்களுமே நம்மை ஆசிர்வதிக்காது அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஆக முன்னோர்களினுடைய ஆசிங்கிறது நமக்கு முக்கியம். முன்னோர்களினுடைய ஆசி இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால்தான் பிற தெய்வங்களினுடைய ஆசிர்வாதம், நம்முடைய வழிபாடை அந்த பிற தெய்வங்கள் ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். முன்னோர்களினுடைய ஆசி அப்படிங்கிறது தான் அடிப்படை அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். முன்னோர்களினுடைய ஆசிக்காகத்தான் நாம் இந்த அமாவாசையில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். ஒன்று.
இந்த மகாலய அமாவாசையை மட்டும் மகாலய பக்ஷ அமாவாசை அப்படின்னு சொல்வதுண்டு. ஏன்னா மற்ற அமாவாசைகளை மகாலய பக்ஷ அமாவாசைன்னு சொல்கிற மாதிரி ஆடி பக்ஷ அமாவாசை, தை பக்ஷ அமாவாசை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த மகாலய பக்ஷ காலத்தில், அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த 15 நாட்கள் கூடிய இந்த மகாலய அமாவாசைக்கு மட்டும்தான் மகாலய பக்ஷ அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த 15 நாட்களுமே முன்னோர்களை வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. ஏன் இந்த மகாலய பக்ஷ காலத்தில் மட்டும் 15 நாளும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நமக்கு இப்போ இருக்கிற காலத்தில் சொல்லப்போனால் நமக்கு நம்முடைய தாய் தந்தையர் இறந்த திதி மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். பெரும்பாலுமே தாத்தா பாட்டி இறந்த திதி கூட ஞாபகம் இருக்கலான்னு வச்சுக்கோங்க. அவர்களுடைய அம்மா அப்பா இறந்த திதி ஞாபகம் இருக்குமா? அந்த மாதம் ஞாபகம் இருக்குமா? அதிகமாக சொல்லப்போனால் இருக்காது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய திதி தெரியாமல் நாம் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த காலம்தான் இந்த மகாலய பக்ஷ அமாவாசை காலம் அப்படின்னு இந்த சொல்லப்படக்கூடிய இந்த புரட்டாசிக்கு அப்புறம் வருகின்ற இந்த 15 நாட்களும் கொண்ட இந்த மகாலய பக்ஷ காலம். இந்த மகாலய பக்ஷ காலம் இந்த 15 நாட்கள்லையோ இந்த மகாலய அமாவாசை காலத்திலேயோ நாம் வழிபாடு செய்கிறோம். அதை எள்ளும் தண்ணீரும் இறைத்து நம்மளுடைய முன்னோர்களை நினைச்சு நாம் மனசார வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களுக்கு எல்லோருக்குமே அவர்கள் இறந்த திதியிலேயே நமக்கு நாம் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ததற்கு சமம். அதனால தான் இந்த மகாலய பக்ஷ காலம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பித்து சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த மகாலய அமாவாசையும் தவற விடாதீங்க. மகாலய பக்ஷ காலத்தில் 14 நாளும் என்னால் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களும் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மகாலய அமாவாசை வருது. காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு 12 மணி வரைக்குமே நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சென்ற பதிவுகளில் சொல்லியிருக்கோம். ஒரு விரிப்பில் அமர்ந்து கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் பக்கத்தில் கையில் எள்ளு தண்ணீரை இறைச்சி நீங்கள் நாம் வழிபாடு செய்யணும். ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவாக அந்த எள் இறங்கும்படி தண்ணீர் ஊற்றி இறைத்து வழிபாடு செய்யணும். தர்பை இருந்தால் கையில் பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா அதை தவிர்த்தரலாம். தர்பை இருக்கிறவங்க பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு பண்ணி அவர்களை காசி கயா கஷேத்திரங்களெல்லாம் மனசில் ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர்கள் பித்ருலோகத்தில் நல்லபடியாக இருக்கணும், இல்லை பிறவி எடுத்திருந்தாலுமே அவர்களுக்கு நல்ல பிறவியாக இருக்கணும், அவர்களுக்கு மோட்ச கதி கிடைக்கணும், நற்கதி கிடைக்கணும்னு மனசார வழிபாடு பண்ணுங்க. அவர்களுடைய ஆசைங்கிறது நமக்கு கிடைக்கும். நாம் இறைக்கின்ற எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுடைய தாகத்தையும் பசியையும் போக்குகின்ற ஒரு வழி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாளை தவற விடாமல் அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செஞ்சு அவர்களுடைய ஆசையை பெறுங்கள். யாரெல்லாம் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்குறோம். கணவன் இருக்கும் வரை மனைவி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஆகவே ஆகாது. அதனால மனைவி என்கிறவள் படையல் போட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். படையல் போட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னா 11 மணிலேருந்து 11:45 வரைக்கும் படையல் போட்டு வழிபாடு செய்துக்கலாம். அதோட 1:30லேருந்து 2 மணி வரைக்குமே படையல் போட்டு வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நேரமாக தான் இருக்குது. மாலை 6 மணிக்கு மேலே நம்ம மகாலய பக்ஷ பதிவில் சொன்ன மாதிரியே தனியான ஒரு விளக்கு, நீங்கள் பூஜை அறையிலே ஏற்றுகின்ற விளக்கு அல்லாமல் தனியாக புதிதாக ஒரு விளக்கு, அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த நாளை தவற விடாதீங்க. காகத்திற்கு, நாய்க்கு, பூனைக்கு உணவளிங்க. வெளியில் நீங்கள் உங்களால் உணவு தானம் பண்ண முடியும் அப்படின்னா உணவு தானம் பண்ணுங்க. இந்த நாளை தவற விடாமல் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய நாம் செய்கின்ற இந்த கடமையை தவறாமல் செஞ்சு அவர்களினுடைய ஆசியை பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.